தருமபுரியில் இடி மின்னல் காற்றுடன் கூடிய கனமழை. அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை முறிந்து விழுந்ததால் விவசாயிகள் வேதனை.
உங்கள் பேர்லேருந்து உங்களை அறிமுகப்படுத்திங்க.
மூக்கநெல்லி சேகர், கல்மூக்கநெல்லி சேகருங்க. நான் விவசாயம் நல்லா பிரபலமாக பண்ணுறேங்க. இது மாதிரி பண்ணி ஏதோ ஒரு வளர்ச்சி ஆகலாம் அப்படின்ட்டு ஏதோ எல்லா ஏழை பாழைங்களுக்கு வேலை கொடுக்கலாம் இந்த ஏரியாவில் அப்படின்ட்டு விவசாயத்தை வந்து பார்த்தேங்க. இது மாதிரி ரொம்ப இழந்து போயிட்டு இருக்கிறேங்க. இதனால் வந்து எனக்கு வந்து பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபாய் எனக்கு லாஸ் ஆகுங்க. இந்த பார்த்தா ஒரு ஏக்கராவுக்கு 1 லட்ச ரூபா சாதாரணமாக செலவு. தண்ணி கொடுத்து விலை கொடுத்து தண்ணி கொடுத்து ஒரு டேங்க்கு தண்ணி 700 ரூபா ஆகுதுங்க. விலை கொடுத்து இப்போ 1.5 மாதமாக வாங்கி ஊற்றிட்டு வந்து இந்த மரத்தை வந்து இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது நடவு இது பண்ணுறது அறுவடை பண்ணுறதுக்கு. இதோ அப்போனாலே பணம் வரும் அப்படின்ட்டு விலை கொடுத்து தண்ணி வாங்கி ஊற்றின்னு இருக்கிறேங்க. இது
இது என்ன வாழை, எவ்வளோ சாகுபடி பண்ணிக்கிறீங்க?
3 ஏக்கரா வாழை சாகுபடி பண்ணுங்க சார். இது வந்து கற்பூர வாழைங்க. நல்ல ரேட்டு, நல்ல மார்க்கெட்டிங். இது போகணிட்டு தான் இது மாதிரி நம்ம தண்ணி கொடுத்து பொட டேஜில் விற்றா போயிருமேனு தான் தண்ணி ஒரு டேங்க்கு தண்ணி 700 ரூபா, ஒன்று அன்றைக்கி 3000 ரூபா கொடுத்து தண்ணி விலை கொடுத்து இப்போ 1.5 மாதம் வாங்கிட்டு ஊற்றுறேன் சார்.
என்னாச்சு?
எத்தனை மரம் இருக்குது?
கிட்டத்தட்ட ஒரு 4500 ரூபான்னு 5000 மரம் இருக்குது சார்.
என்னாச்சு?
இது காற்று தான் மழை காற்று வந்து ஆலாங்கட்டி பயங்கரமாக நேற்று ஒரு 6 மணிக்கு பக்கம் வந்து பயங்கரமான காற்று வந்துருச்சு சார். காற்று வந்து எல்லாமே டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிடுச்சுங்க. புளிங்க மாதிரி வளர்த்தங்க. உண்மையிலே சொல்கிறேன், என் குழந்தைங்கள கூட இப்படி பார்க்கல. அவ்வளோ மன உளைச்சல் ஆகுதுங்க சார். ஏதோ ஒன்று பண்ணி கொஞ்சம் அரசாங்கம் பார்த்து எதனா ஒரு இழப்பீடு கொடுத்தா அதனால் நான் இதை வச்சு இருக்கு மீண்டும் திருப்பி எதனா ஒரு படி ஏறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை அது எதனா பண்ண முடியலன்னா அவ்வளோதான், நான் விவசாயத்தை விட்டுட்டு வெளியேற வேண்டியது தான், ஏன்னா குழி கிளிக்கு போக வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் வருது சார்.
உங்கள் பேருங்க?
மூக்கநெல்லி சேகருங்க சார்.